அஜித் தனது நடிப்பை தாண்டி புதிய முகங்களை ஊக்குவித்து அவர்களின் திறமையை கண்டுபிடித்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது தமிழ் சினிமாவிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. AK அறிமுகத்தால் வெற்றி கண்ட 5 இயக்குநர்களை பார்க்கலாம். எஸ்.ஜே. Suriya சகல கலாவல்லவன். அஜித்தின் கரியரில் மிகவும் துணிச்சலான கதையை கையாண்டது எஸ்.ஜே. Suriya தான். 1990களின் இறுதியில் காதல், குடும்பம், நகைச்சுவை படங்களே அதிகமாக இருந்த நேரத்தில் இரட்டை வேடத்தில் உளவியல் த்ரில்லர் உருவாக்குவது ஒரு ரிஸ்க். ஆனால் அஜித் Suriya வின் திரைக்கதையில் நம்பிக்கை வைத்து வாலி படத்தை ஏற்றுக்கொண்டார். கதையின் உறுதியும் நடிப்பின் ஆழமும் படத்தின் தொழில்நுட்ப தரமும் சேர்ந்து எஸ்.ஜே. Suriya வை ஒரு நம்பத்தகுந்த இயக்குநராக மாற்றின. இன்றும் வாலி தமிழ் சினிமா ஹிட்டுகளில் தனித்தடம் பதித்துள்ளது. அஜித்தின் அந்த ஒரு நம்பிக்கையே எஸ்.ஜே. Suriya வின் பயணத்தை முற்றிலுமாக திசை திருப்பியது. சரண் காதல் மன்னன் முதல் அமர்க்களம் வரை வெற்றி கூட்டணி. அஜித் கரியரில் 2 பெரிய பிரேக்குகளை தந்தவர் சரண். காதல் மன்னன் படத்தில் உருவாக்கிய புதிய ரொமான்டிக் ஹீரோ கேரக்டர் அஜித்தை இளைஞர்கள் மத்தியில் மிகவும் புகழ் பெறச் செய்தது. அந்த வெற்றியை தொடர்ந்து அமர்க்களம் படமும் ரசிகர்களை மயக்கியது. சரண் படங்களில் இருக்கும் வண்ணமயமான காட்சிகள், விறுவிறுப்பான திரைக்கதை, இலகுவான காதல் நறுமணம் ஆகியவை அஜித்தின் திரைப்படங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த 2 படங்களும் அஜித் சரண் கூட்டணியை Kollywood டின் வெற்றி கூட்டணிகளில் ஒன்றாக்கியது. AR Murugadoss தீனா மூலம் உருவான தலனு டைட்டில். தீனா ஒரு சாதாரண மாஸ் படம் அல்ல. அது அஜித்தின் ரசிகர்கள் வட்டத்தை மாற்றி தல என்று அழைக்கும் கலாச்சாரத்தை உருவாக்கிய படமாக பெயர் பெற்றது. கெத்தான கேங்ஸ்டர் படத்தை முருகதாஸ் தல அஜித்துக்கு கொடுத்த பின்தான் அவர் சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தார். ஆனால் அஜித் ரசிகர்களை நல்ல விதமாக வழிநடத்துவதற்காக தல என்ற பட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு AK என்று அழைக்கும்படி தெரிவித்திருந்தார். முருகதாஸ் இன்று தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என 3 மொழிகளில் பெரிய ஸ்டார் ஹீரோக்களுடன் பணிபுரியும் இயக்குனர். அந்த மிகப்பெரிய பயணத்தின் முதல் படிக்கட்டு தீனா. அந்த வாய்ப்பை வழங்கியவர் அஜித்தே. AL Vijay கிரீடம் மூலம் அறிமுகமான நுட்பமான திரைப்பட பாணி. கிரீடம் ஒரு உணர்ச்சி நிறைந்த குடும்ப கதை. அதில் இருக்கும் நுணுக்கமான உணர்ச்சிகள், இயல்பான காட்சிப்படுத்து, தந்தை மகன் உறவின் ஆழம் இவை அனைத்தையும் மிக நுட்பமாக கையாழ்ந்தவர் AL Vijay. அதற்கு பின் AL Vijay இயக்கத்தில் வெளிவந்த மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள், தலைவா, தலைவி போன்ற படங்கள் அவரை மார்க்கெட்டின் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. சிங்கப்புலி ரெட் மூலம் அறிமுகமான ஒரு வித்தியாசமான கதையாசிரியர் ரெட் ஒரு மாஸ் கதைக்கு உள்ளே சமூக பிரச்சனைகள், நீதியின் கோணம், இன்னொன்று குற்றவியல் த்ரில்லர் வடிவம் ஆகியவற்றை சேர்த்து வடிவமைத்த படமாகும். இந்த படத்தின் இயக்குனர் சிங்கம்புலி. ரெட் அஜித் படங்களின் தனிப்பட்ட ரசிகர் ஆதரவை வலுப்படுத்திய படங்களில் ஒன்றாக உள்ளது.